Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை சனிக்கிழமையில் ஒரு திருப்பம் ஏற்படும் என் செல்லமே. இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக போய்விட்டது. இப்பொழுது நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். ஆம் செல்லமே, நீ உன் போக்கில் இயல்பாகவும் பதட்டமின்றியும் இருக்க பழகிக்கொள். புரியாத ஒன்று ரகசியமாகவே இருந்துவிட்டு போகட்டும். அதை புரிந்து கொள்ள முயற்சித்து உன் நிம்மதியை இழக்காதே. ஏனென்றால் என் செல்ல பிள்ளையின் மனம் தூய்மையானது. அதை நான் வெகு நாட்களாக இந்த சாயப்பா பார்த்து வருகிறேன். ஆனால் இதுவரை உன்னை நம்பாதவர்களை இனி நம்ப வைக்க போராட வேண்டாம். நான் சொல்வது புரிகிறதா? நீ சொல்லும் உண்மையை எங்கே புரிந்து கொள்ளப் போகிறார்கள்? பொறுமையாக இரு. உன் வேலைகளில் மட்டும் நீ கவனம் செலுத்து. முன்பை விட சிறப்பாக நீ வேலை செய்ய உனக்கு கூடுதல் சக்தி தேவை. அதை இந்த சாயப்பா உனக்கு தருகிறேன். நீ உன் முழு கவனத்தையும் அதில் செலுத்தி வா. உனக்கான விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும் அல்லவா? அதனால் தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டே இரு என் செல்லமே. நீ நினைத்தது கூடிய விரைவில் நிச்சயமாக நடக்கும். சாயப்பா, எனக்கு எப்போதும் ஆறுதல் மட்டுமே கூறுகிறீர்கள். ஆனால் நீங்கள் சொல்வது போல் எனக்கு எதுவும் முன்னேற்றம் இல்லையே. இருந்தும் உங்களை மட்டும் நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நீ என்னிடம் கூறியது கேட்டது இப்போது கேள். எதுவும் காரணமில்லாமல் நிகழவில்லை. புரிகிறதா என் செல்லமே? நீ சோர்ந்து போகும் காலத்தில் உன்னை தேற்றி ஆறுதல் கூற வேண்டியது இந்த சாயப்பாவின் கடமை அல்லவா? அதை உனக்கு சில நிகழ்வுகள் மூலம் கூறுகின்றேன், தெளிவுபடுத்துகிறேன். நீ இப்பொழுது அமைதியாக இரு. உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும்படி இந்த சாயப்பா உனக்கு அருள்பாலிப்பேன். கவலைப்படாதே. என்னுடைய வாழ்க்கையில் எப்படியாவது நல்ல முறையில் கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உன் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்த வண்ணமாகவே இருக்குது சாயப்பா. எப்படி இதிலிருந்து போராடி ஜெயிப்பேன் என்று எனக்கே தெரியவில்லை. அமைதியாகவும் இருக்க முடியவில்லையே. பிரச்சனைக்கான தீர்வை காண முதற்படியில் கூட எடுத்து வைக்க முடியாத அளவிற்கு தடங்கள் வருகிறதே. என்ன காரணமோ என்று எனக்கும் தெரியவில்லை. எதுவுமே கைகூடி வரவில்லை. குடும்பத்திற்காக வாங்கிய கடன் என்னை உறங்க விட மாட்டேங்குதே. ஒவ்வொரு நாளும் எப்படி கடனை அடைக்கப் போகிறோம் என்று நினைத்து நினைத்து என் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. அளவுக்கு அதிகமாக பணம் சொத்துக்கள் இருந்தாலும் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகளும் வந்து கொண்டே இருக்கின்றன. நிம்மதி மட்டும் என் வீட்டில் தங்குவதே இல்லை. அதற்கு காரணமும் இதுவரை எனக்கு புரியவில்லை.
சாயப்பா, இத்தனை பிரச்சனைகளையும் ஒன்றும் பயப்படாதே, நான் பார்த்துக்கொள்கிறேன். உனக்கான எல்லா பிரச்சனைகளையும் நான் பார்த்துக்கொள்கிறேன். நான் சொல்வது என்ன தெரியுமா? உனக்கான அனைத்து பிரச்சனைகளையும் என் பாதத்தில் வை. உன்னை மீறிய சக்தி எதுவுமே இல்லை சாயப்பா என்று என்னிடம் நீ அழுது புலம்பு. அப்பொழுதும் நான் உன்னை நிச்சயமாக தேற்றி விடுவேன். கவலைப்படாதே. இதோ உன் பிரச்சனைகளுக்கான முடிவை தருவேன். நம்பிக்கை பொறுமையோடு இரு என் செல்லமே. நீ எப்பொழுதும் நீ நடந்ததையே நினைத்து கொண்டிருப்பதால் உன்னால் அடுத்த செயல்களில் கவனம் செலுத்த முடியாமல் போகிறது. என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும் அல்லவா? அவையெல்லாம் உன் நன்மைக்காகவே இருக்கும் என்பதை மட்டுமே உன்னை மனதார நம்ப வேண்டும். என் செல்ல குழந்தையே, உன்னையும் உன் மனதையும் புரிந்து கொண்டு உன்னை நேசிக்க உன் சாயப்பா இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட்டே கொண்டே இருக்கிறாய்? உன் மனவேதனையை நொடி பொழுதில் மகிழ்ச்சியாக மாற்றி விடுவேன். நீரையே எண்ணெயாக மாற்ற தெரிந்த எனக்கு உன் துன்பங்களை மகிழ்ச்சியாக மாற்றத் தெரியாதா என்ன? நிச்சயமாக முடியும். உன் கவலைகள் எல்லாம் என் காலடியில் வைத்துவிடு. உன் உறவினர்கள் முன் உன் குடும்பத்துடன் சொந்த வீடு கட்டி செல்லப் போகிறாய். நிச்சயமான அதற்கான காலம் நிச்சயமாக கனியத் தொடங்கிவிட்டது. இத்தனை காலங்கள் சின்ன சின்ன சந்தோஷங்கள் கூட கிடைக்காமல் வாடிப்போயிருந்தாய் அல்லவா? நாளைய பொழுது நிச்சயமாக உனக்கான பொழுதாக விடிந்து உன் முகம் மலரப்போகிறது. கஷ்டங்கள் முடியப் போகிறது. புரிதலான வாழ்க்கையும் ஏணி போன்ற சந்தோஷமும் இந்த சாய்பாபாவின் அருளால் கிடைக்கப் போகிறது. மனம் மகிழ்ச்சியாக வாழ்வாய் என் செல்லமே, கவலைப்படாதே. அதே போலத்தான் நன்மையோ தீமையோ ஒரு மனிதன் அவர்கள் செய்யும் செயல் செயல்களுக்குண்டான பலனை இன்று இல்லாவிட்டாலும் வாழ்நாளில் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள்தான் உன் குறைகளை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். உன் குறைகளை சொல்லி சிரிப்பார்கள். உன்னை நன்றாக புரிந்து கொண்டவர்கள் எப்பொழுதுமே உன் குறைகளை பார்க்காமல் உன்கிட்ட இருக்கிற நல்ல குணங்களையும் நிறைகளையும் சொல்லித்தான் ரசிப்பார்கள். உன்னை வருத்தப்பட வைப்பதற்கும் ஒரு தகுதி வேணும். அதனால் உன்னை யாராவது வருத்தப்பட வைத்தார்கள் என்றால் அதை பற்றி நீ கவலையே படாதே. எது நடந்தாலும் என் சாயப்பா பார்த்து கொள்வார் என்ற தைரியத்தோடு மிடுக்கோடு திரி. எல்லாவற்றையும் என் மீது பாரத்தை போட்டு என் சாயப்பா இருக்கை எனக்கு என்ன கவலை என்று அப்படின்னு நீ மற்றவங்கிட்ட பெருமையாக சொல்லு என் செல்லமே.
உன்னை விட்டு பிரிந்து போக யாருக்காவது தைரியம் இருந்ததென்றால் உன்னுடைய அன்புக்கு தகுதி இல்லாதவர் என்றுதான் அர்த்தம். உன்னை யார் கைவிட்டாலும் இந்த சாயப்பா எப்பவுமே கைவிட மாட்டேன். உனக்கு தேவையான அனைத்தையும் நிச்சயமாக கண்டிப்பாக செய்து தருவேன். நீ எப்பவுமே என்கிட்ட மன வலிமையோடு வாழ்கிறேனே, இதுக்கெல்லாம் ஒரு முடிவையே இல்லையா என்று கவலைப்படுகிறாய். கவலைப்படாதே. உன் மனதை வலிமையாக்குறதுக்கே உனக்கு வழியை தந்து சோதனையை தர்றேன். என்னையே நம்பியிருக்கும் நீ எல்லா சோதனைகளையும் கடந்து நிச்சயம் வெற்றி பெறுவாய். நீ எதையெல்லாம் நினைத்து இதை கேட்கிறாயோ அது நிச்சயமாக இன்று இரவுக்குள் நடக்கும், அல்லது நாளை காலை பொழுது உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி தருவேன் என் செல்லமே. கவலைப்படாதே. எதையும் என்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்ற தன்னம்பிக்கையை எடுத்துக்கொள். எதையும் என்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்ற தன்னம்பிக்கையை எடுத்துக்கொள்ள பழகிக்கொள். மனம் மட்டும் தளர்ந்து விடாதே. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறும். புரிகிறதா? முயற்சி செய்து தவறாக போன செயல்களை அனுபவமாக எடுத்துக்கொண்டு தோல்வியே வெற்றிக்கு முதல் படி என்று எடுத்துக்கொள். சிக்கல்கள் வந்துவிட்டதே என்று ஒதுங்காமல் தைரியமாக அதை எதிர்கொள்ள கற்றுக்கொள் என் செல்லமே. மனதில் உள்ள குப்பைகளை உனது நம்பிக்கைக்கு உரியவரிடம் கூறு கூறு. மனதை ஒருநிலைப்படுத்து. எதிர்மறை எண்ணம் எல்லாம் போயிடணும் என்று தியானம் செய். எதையும் புரிந்து ஏற்றுக்கொண்டால் அழுகையும் வராது. மாறாக நேர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து பாதுகாக்கும். ஆகவே திறம்பட செயல்பட கற்றுக்கொள். இனி உன் வேண்டுதல்கள் எல்லாம் நாளை சனிக்கிழமை அன்று காலை பொழுதில் உனக்கு நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்கு அருள்பாலிப்பேன். நிச்சயமாக நல்லதொரு திருப்பம் ஏற்படும் என் செல்லமே. கவலைப்படாமல் நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.